அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kavitha Tamil Creation. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போவது கடனை தீர்க்கும் தேய்பிறை அஷ்டமி வழிபாடு பற்றி பார்க்கலாங்க. கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்கள் எல்லோரும் இன்றைய தினம் கால பைரவரை வழிபாடு செய்ய வேண்டும். இன்று தேய்பிறை அஷ்டமி திதியாக இருக்குதுங்க. இந்த நாளில் பழமையான எல்லா சிவன் கோவில்களிலும் மாலை காலபைரவருக்கு அபிஷேக ஆராதனைகள் பூஜைகள் நடைபெறுங்க. இதில் கலந்து கொண்டு உங்கள் கடன் சுமை குறைய வேண்டும் என்றும் காலத்தால் வரும் கஷ்டங்கள் எல்லாம் தீர வேண்டும் என்றும் காலபைரவரை மனதார பிரார்த்தனை செய்தால் நம்முடைய கஷ்டங்கள் மற்றும் கடன் சுமை கண்டிப்பாக குறையுங்க. கடன் பிரச்சனையால் அவதிப்படுபவர்களுக்கு இந்த தகவல் இன்று மிக மிக அருமையான தகவலாக தான் இருக்குதுங்க. இன்று வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் தேய்பிறை அஷ்டமி திதிங்க. குரு அருள் கிடைத்து விட்டால் போதும், நம்முடைய பண கஷ்டம் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குருவுக்கே உரிய வியாழக்கிழமை நாளில் அஷ்டமி திதியும் சேர்ந்து வந்திருக்கிறதால இன்னைக்கு இரட்டிப்பு பலன் கண்டிப்பாக இருக்குதுங்க. இன்றைய தினம் நீங்கள் வாங்கிய கடனுக்கு சிறிதளவாவது வட்டியை கட்டினால் மிக மிக நல்லதுங்க. வட்டி பணத்தை கையில் வைத்துக்கொண்டு காலபைரவா, இந்த வட்டி கட்டக்கூடிய சூழ்நிலை இன்றோடு அடியோடு மாற வேண்டும், வாங்கிய அசல் தொகையும் சீக்கிரம் திருப்பி கட்ட வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு வட்டியை திருப்பி கொடுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கடன் சுமை படிப்படியாக குறைந்து உங்களுடைய கடன் முற்றிலுமாக அடைந்துவிடும். குறிப்பாக இன்று மாலை 4 மணியிலிருந்து 5:30 மணிக்குள்ளே இந்த வேண்டுதலை வைத்து வட்டி பணத்தை திருப்பி கொடுக்க வேணுங்க. வங்கியில் கடன் வாங்கியிருந்தாலும் சரி, அல்லது நகை அடமானம் வச்சிருந்தாலும் சரி, அல்லது யாராவது தனிநபரிடம் வட்டிக்கு பணம் வாங்கியிருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை செய்வது மிக மிக சிறப்புதுங்க, இது சிறப்பு தாங்க. அதுவும் இன்னைக்கு வங்கியில் மாலை நேரத்தில் பணம் செலுத்த முடியாது அப்படிங்கிறவங்க மேலே குறிப்பிட்டிருக்கிற அந்த சமயத்தில் ஒரு வெள்ளை கவருக்கு மேலே உங்களோட நீங்கள் வாங்கின கடன் வாங்கின வங்கியோட பெயரை எழுதிட்டு அந்த கவருக்குள்ளே வட்டி பணத்தை போட்டு வச்சுருங்க. அது வங்கியில் நம்ம கொடுத்ததாகவே அது ஒரு வரவு வச்சுருங்க. இன்றைய அஷ்டமி தினம் நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செய்பவர்களுக்கு அடுத்த தேய்பிறை அஷ்டமி திதிக்குள் நிதி நிலைமை கண்டிப்பாக உயரும் மற்றும் கடன் சுமை என்பது கண்டிப்பாக குறையுங்க. காலபைரவரை வேண்டி காலபைரவர் பாதத்தை நம்ம பற்றி கொண்டால் நமக்கு கடன் என்பது கண்டிப்பாகவே இருக்காதுங்க. ஓம் காலகாலாய வித்மகே காலாதித்ய தீமகி தன்னோ காலபைரவ பிரச்சோதயாத். மேலும் நீங்கள் காலபைரவரை வணங்கும் பொழுது உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் இது கோயிலுக்கு உங்களால் முடிந்ததை எடுத்து செல்லலாம். அதாவது குறிப்பாக காலபைரவருக்கு செவ்வரளி பூ சாற்றி மற்றும் அவருக்கு அபிஷேக ஆராதனைகள் செஞ்சிங்கன்னா மிக மிக நல்லது தாங்க. இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமியில் உங்களுக்கு கடன் சுமை குறையிறதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் நிம்மதி, தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், எதிரிகளின் தொல்லை அதெல்லாம் கண்டிப்பாக நீங்குங்க. ஏன்னா காலபைரவர் கடன் சுமை குறைப்பதோடு மட்டுமல்லாது எதிரி தொல்லையிலிருந்தும் நம்மை முற்றிலும் விடுபட வைப்பாருங்க.
அதனால் இன்றைய தினம் நீங்கள் அஷ்டமி தினத்தன்று நீங்கள் வேண்டிக் கொண்டால் எப்படி வந்து தேய்பிறை அன்று நம்மளுக்கு கடன் சுமை தேய்ந்து குறைகிறதோ அதுபோல் எதிரிகள் தொல்லையும் முற்றிலும் இல்லாது போகுங்க. எனவே நீங்கள் கூடியமானவரை காலபைரவருக்கு வந்து தேய்பிறை அஷ்டமி அன்று செவ்வரளி பூ சாற்றி உங்களால் முடிந்த தீபதூப ஆராதனைகள் செய்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கடன் சுமையும் குறையும் மற்றும் குடும்பத்தில் நிம்மதி நிலவும். எதிரிகளின் தொல்லையிலிருந்தும் நீங்கள் முற்றிலும் விடுபடுவீர்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். உங்களை மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.